பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீடித்த நாட்களாக வாழ்வதற்கு எல்லா மனிதர்களுக்கும் விருப்பம் உண்டு. ஒருவேளை இந்த உலகத்தில் தற்கொலை செய்து கொள்கிறவர்களை பாருங்க, ஏதாவது அவனுடைய வாழ்க்கையில தீராத துன்பம், வியாதி, கடன் பிரச்சனை இருந்தது என்று சொன்னால் மனமுடைந்து தற்கொலை செய்வான். அதாவது வாழ்வதற்கு வழியே தெரியவில்லை, அல்லது நான் இந்த பூமியில வாழக்கூடாதபடிக்கு அசிங்கமும் அவமானமும் பட்டுவிட்டேன் என்று மனம் உடைந்தவர்கள் மட்டும்தான் தற்கொலை செய்வார்கள். மற்றபடி எல்லா மனிதர்களும் 80 வயசு 90 வயசு வரைக்கும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார்கள். அதுக்கு தான் இன்னைக்கு உலகமே என்ன பண்ணுது பார்த்தீங்களா? நீங்கள் வாக்கிங் போங்க, நீங்கள் ஜாக்கிங் போங்க, நீங்கள் டயட் எடுங்க. பாருங்க, உலக மனிதர்கள் இந்த உலக மனிதர்களின் ஆரோக்கியத்திற்காக பல ஆலோசனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆலோசனைகளை பின்பற்றுகிறவர்கள் எல்லோரும் நீடித்த நாட்கள் வாழ்கிறார்களான்னு கவனித்து பாருங்க. அதுவும் ஆமான்னு சொல்ல முடியாது. எனக்கு தெரிந்த ஒரு ரிட்டையர்டு வங்கி அதிகாரி காலையிலே நல்ல ஷார்ட்ஸ் போட்டு, டிஷர்ட் போட்டு, காலில் நல்ல கேன்வாஷ்லாம் போட்டுட்டு அப்படியே ஜாக்கிங், வாக்கிங், ரன்னிங் அப்படியே பயங்கரமாக எக்ஸசைஸ் போட்டுட்டு ஓடுவார். அப்போது என்னிடத்துல ஒரு நாள் ஒரு தம்பி சொன்னான், அண்ணே பாருங்கள் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, 61 வயசாச்சு, 61 வயசில் இந்த மனுஷன் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காருன்னு பாருங்களேன். காலையிலே நல்லா skipping, jumping, long jump, high jump அப்படி நல்லா ஓடிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போது நான் அந்த தம்பியின் இடத்துல விளையாட்டாக சொன்னேன், தம்பி என்னதான் நீங்கள் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் போட்டாலும் ஃபிட்னஸாக இருக்கணும்னு நினச்சாலும் தேவன் ஒரு மனிதனுக்கு பாதுகாப்பை கொடுக்கலைன்னா அவனுக்கு பாதுகாப்பே கிடையாது. தேவன் ஒரு மனிதனை நினைத்தரலைன்னா அவருக்கு எந்த விதத்துலையும் ஆபத்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். உடனே அவர் என்கிட்ட கேட்டார், இவருக்கு ஆபத்து வருமானார். எப்பா அப்படிலாம் சொல்ல முடியாது, நான் அதை சொல்லவும் கூடாது. ஒருவேளை ஏதாவது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா இவர் ஜாக்கிங் வாக்கிங் போக முடியுமா அப்படின்னு சொல்லி அங்கே அந்த தம்பிகிட்ட தற்செயலாக பேசிட்டு நாங்கள் போயிட்டோம். ஒரு வாரம் கழித்து நான் செய்தி கேள்விப்படுகிறேன், அந்த வங்கி அதிகாரி ஜாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு பைக்குக்காரன் அடித்து காலை உடைச்சிட்டான். பாருங்க, அவர் பெட் அடிக்ட் ஆகிட்டார். கால் உடஞ்சி முட்டு நொறுங்கி வாழ்க்கையிலே ஜாக்கிங்கும் வாக்கிங்கும் போக முடியாதபடி அவருடைய நிலைமை மாறிவிட்டது. யோசித்து பாருங்கள், கர்த்தரை தன் துணையாக கொண்டிருக்காத மனிதன், கர்த்தரை தன் நம்பிக்கையாக வைக்காத மனிதன், இந்த பூமியில வாழ்ந்திருப்பதற்கு கர்த்தரை தேடாமல் மாற்று வழிகளை தேடுகிறவர்கள் ஒருவேளை நீடித்த ஆயுள் வாழ முடியும் அப்படின்னு வேதம் சொல்லவில்லை. அப்போ கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நீதிமொழிகளின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்துல பாருங்க, 10ஆம் வசனமும் 11ஆம் வசனமும் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தி ஆகும். அப்ப கவனிங்க, ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, ஒரு மனிதன் கர்த்தருடைய வழிகளில் அவன் நடக்க தன்னை ஒப்பு கொடுக்கும் பொழுது அவனுக்கு தேவன் ரெண்டு கிருபைகளை கொடுக்கிறார். ஒன்று, அவனுக்கு ஞானம் உண்டாகிறது. இரண்டாவது, அவனுடைய ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுகிறது. அப்போ ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்கு ஒரு மனிதன் கர்த்தருக்கு பயப்படணும். ஒரு டைம் ஒரு வாலிப தம்பிகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட கேட்டார், அண்ணே போங்கண்ணே, பைத்தியக்காரத்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னார். என்ன அப்படின்னே. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க கர்த்தருக்கு பயந்தா ஆயுசு நாள் பெருகுன்னு. நான் ஒரு சிலரை பார்க்குறேன், நல்லா கர்த்தரை தேடுறாங்க, டெய்லி ஆலயத்துக்கு வராங்க, அவங்களுமே பட்டுன்னு போயிடுறாங்களே அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், தம்பி ஒரு காரியத்தை கவனிக்கணும். ஆண்டவர் வந்து டெய்லி ஆலயத்துக்கு வருகிறவனுக்கு ஆயுசு நாளை கூட்டி தருவேன்னு சொல்லலை. அதாவது டெய்லி ஜெபிக்கிறவனுக்கு ஆயுசு நாளை கூட்டி தருவேன்னு சொல்லலை. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு தான் ஆயுசு நாளை கூட்டி தருவேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கார். அப்ப கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்ன? தீமை செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, தேவனுக்கு பயந்து பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகணும். இப்போ டெய்லி ஆலயத்துக்கு போகிற மனிதனை தான் நீ பார்க்கிறா. டெய்லி ஆலயத்துக்கு போகிற மனிதன் ஆண்டவருக்கு பயப்படுகிறானாங்கிறது உனக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி கப்பலில் வேலை பார்க்கார். அவர் சொன்னார், நான் கல்லூரி படிக்கிற வரைக்கும் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தேன், கல்லூரி நாட்களுக்கு பிறகு கர்த்தரை தேடுறதை விட்டுட்டேன் அப்படின்னார். எதுக்குன்னு கேட்கும்போது, ஒரு பெரிய தேவாலயத்தில் காணிக்கை எடுக்கிற மனுஷன் அந்த காணிக்கைக்குள்ள இருந்து ரூபாயை களவாங்கிறார். அதை நான் பார்த்தேன். அப்போ தேவனுடைய ஆலயத்துல தேவனுக்கென்று கொடுக்கிற காணிக்கையை களவாங்கிற மனுஷனை தேவன் தண்டிக்கலைன்னா அவனுக்குள்ள தெய்வ பயம் இல்லை. அப்போ அந்த மனுஷன் தண்டிக்கப்படலைங்கும் போது எனக்கு தெய்வ பயமே போயிடுச்சு, அதனால நான் இன்னைக்கு குடிகாரனா மாறிட்டேன்னு சொல்றார். இப்ப கவனிச்சு பாருங்க, கர்த்தருடைய ஆலயத்துல காணிக்கை எடுக்கிற மனுஷனுக்குள்ள கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லை, காணிக்கை களவாங்க. இப்போ அவனுக்கு ஸ்ட்ரோக் வந்துட்டு அவனுக்கு கை கால் வழங்காம போயிட்டுனா நம்ம எல்லாரும் நினைப்போம், ஐயோ அந்த மனுஷன் டெய்லி ஆலயத்துல காணிக்கை எடுப்பாரே, அவருக்கு இந்த வியாதியாம்போம். ஆனா அவருடைய அந்தரங்கத்தில் இருக்கிற திருட்டு புத்தி நமக்கு தெரியுமா? தெரியாது. ஆகவே வெளியரங்கமான தோற்றத்தை வைத்து நம்ம சொல்லக்கூடாது. அப்ப கவனிங்க, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுகிறது. இப்போ கடந்த நாட்கள்ல நாங்க பேசிக்கொண்டிருந்தோம், ஒரு தேவனை அறியாத இந்து மனுஷன், ஒரு தேவாலயத்துக்கு முன்னாடி அவருடைய வீடு இருக்கு. ஏதாவது பிரசங்கியார் வந்து பிரசங்கம் பண்ணும்போது அவங்க தெய்வங்களுக்கு அடுத்த காரியத்தை பேசிட்டா சண்டைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் வரை கூட்டிட்டு போயிடுவார். ஆனா அவர் என்னோடு கூட ஆசிரியராக பணி செய்தவர். ஒரு நாள் அவரை குறித்து பேசி கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆசிரியர் சொன்னார், தம்பி டெய்லி ஸ்டாஃப் ரூம்ல அவர் பைபிள் வாசிப்பார் தெரியுமானார்.
என்ன சார் சொல்றீங்க? அவர் பக்கா வெறி உள்ள ஆளுன்னே. வெறி உள்ள ஆளு தான். ஆனா டெய்லி ஸ்டாஃப் ரூம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பைபிள் வாசிப்பாருனார். யோசித்து பாருங்க, வெளியரங்கமாக பார்க்கும் பொழுது தேவனை அறியாத மனிதன், ஆனா அந்த ரங்கத்துல வேதத்தை நேசிக்கிற மனிதன். அப்ப தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருக்கு பயப்படும் பொழுது உங்களுக்கு ஆயுசு நாட்கள் பெருகும். உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்பட பழகுங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்க. ஜோமனோமா, எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் உமக்கு பயந்து நடக்க உதவி செய். உம்முடைய வழிகளில் நடக்க கிருபை தாரும். உமக்கு பயந்து நடக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துல ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.